எப்போல்லாம் நம்ம கவலையாக இருக்கோமோ அப்போல்லாம் இறை நம்பிக்கை சில பேருக்கு குறைய ஆரம்பிக்குது. அது எதனால்? ஏன் எல்லாருக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது? எல்லாரும் நல்ல மனுஷங்களாக தான் இந்த உலகத்தில் நம்ம படைச்சோம், வந்தோம், சிறு வயதாக இருந்தோம், வளர்ந்தோம், வாலிப பருவம் வந்தது, நிறையா நம்மளுக்கு பொறுப்புகள் வந்தது. அந்த பொறுப்புகள் செய்யும் போது நிறைய தேவைகள் வந்தது. அந்த தேவைகளுக்கோசரம் கடன் வாங்குகிறோம், ஓடுறோம், இப்படியே நாள் ஃபுல்லாக போய்கிட்டே இருக்குது. நம்ம மனசையும் நம்மளோட உடலையும் சுத்தி பண்ணுறதுக்கு, சுத்தம் பண்ணுறதுக்கும், நம்ம மனசை நம்மளுடைய ஆரோவை டெவலப் பண்ணுறதுக்கு இறைவன் ஏன் இவ்வளோ விதமான சங்கடங்களை நம்மளுக்கு தொடர்ந்து கொடுக்குறான்? நான் எந்த ஜென்மத்தில் எந்த கர்மா நம்மளை செஞ்சனோ, ஏன் என்னை இப்படி பாதிக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் புலம்புறோம் இல்லைங்களா? இதை நானும் ஒரு காலத்தில் புலம்பியிருக்கேன். இந்த புலம்புகளுக்கெல்லாமே எனக்கு ஒரு விடை கிடைச்சது. அந்த விடை புதிதாக சில தகவல்களை உங்களுக்கு நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். எந்த விதமான வியாபார நோக்கங்கள் இல்லாமல், எந்த விதமான வியாபார நோக்கங்கள் இல்லாமல் நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டுக்குங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் நம்மளுடைய சுய சிந்தனைகளை தெளிவாக வச்சுக்கிறதும் பாசிட்டிவான விஷயங்களை நம்ம வந்து நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ணும்போது நம்மளுக்கு சில பிரச்சனைகள்லேருந்துக்கான தீர்வு நம்மளுக்கு எளிமையாக கிடைக்குது. இதுதான் என்னுடைய ரிசர்ச்சுங்க. நம்மளுடைய வீடியோ தொகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. தினமும் நைட்டு பத்து மணி ஆனால் நம்மளுடைய Aathma Prakash யூடியூப் சேனலில் என்னுடைய ஜீவநாடி அனுபவங்கள் பார்ட் த்ரீ இன்றைக்கி நைட்டு இரவு பத்து மணிக்கு வரும். நிறைய பேர் இந்த வீடியோவுக்கு ரொம்ப வரவேற்புகள் கொடுத்தீங்க. நிறைய மெசேஜஸ், நிறைய ஃபோன் கால்ஸ். சார் உங்களுடைய மொத்த தொகுப்பும் ஒரே ஆடியோவை போட்டுருங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. அதுக்கும் நான் முயற்சி செய்கிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சேனலில் பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இனிமேல் வந்து ஜீவநாடி பற்றி புரிதல்கள் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. அதை பற்றியும் நம்ம இரவு பத்து மணிக்கு நம்ம சேனலில் பார்ட் த்ரீ வீடியோ வரும், கட்டாயமாக பாருங்கள். ஒரு நாள் எனக்குள்ள பெரிய குழப்பம், ஏன் மனுஷங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குதுக்கு என்ன பண்ணுறது, ஏன் இப்படியெல்லாம் நடக்குது ஐயா அப்படின்னு நான் ஒரு நாள் நாடி எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். அன்றைக்கி சாயந்தரம் இருக்குங்க, ஆஃபீஸில் வந்து ஒரு சாயந்தரம் நம்ம நண்பர்கள்லாம் யாருமே இல்லை, நான் தனியாக உட்காந்து ரீட் பண்ண ஆரம்பிக்கிறேன். கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு மணி நேரம் அந்த ஐயா அவர்கள் நிறைய விஷயங்களை சொன்னார். அப்போது இப்பையும் நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு விபூதி வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். அது நான் இன்றைக்கும் என்னுடைய அறையில் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்போம் எல்லாருக்கும். அதை நான் பெ பெரும்பாலும் நான் கொடுக்கறதில்ல.
அதை தயாரித்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயங்க. அந்த நாடியில் வந்து ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. நான் அதுக்கு சில மூலிகைகள்லாம் தொலைவுறதுக்கு போயிருந்தேன். அந்த மூலிகைகள் தொலைவ போகும்போது ரத்த காயம் ஏற்படுறது, டிப்ரெஷன், எனக்குள்ளே எனக்கே டிப்ரெஷன் ஆச்சு. அந்த மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு வந்து ஜீவநாடியில் சொன்ன மாதிரி வந்து ஃபார்மேட் பண்ணி, அருகம்புல் பிரதானம் அதுக்கு, அதெல்லாம் ஃபார்வர்ட் ஃபா அந்த ஃபார்மேட்டில் நான் தயாரித்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய என்னுடைய சக நண்பர்கள் கூட தெரியாது, ஏதோ ஐயா சொல்லியிருக்கார் போட்டு வச்சுருக்கோன்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோ விபூதி நான் இன்னும் அதில் மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதனால் என்ன பலன் கிடைக்கும் சார்? அந்த விபூதியை நம்ம நெற்றியில் வச்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய மனநிலை மாறும் சார், வேறு ஒன்றுமே இல்லை. தொடர்ந்து அந்த விபூதியை வைத்து கொண்டு வருபவர்களுக்கு மனநிலை மாறும்னு அற்புத மகான் சொல்லியிருக்கார் ஏட்டில். அதை நான் முதல் கொண்டும் தினந்தோறும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்மா எனக்கு அந்த விபூதி கேட்டிருந்தாங்க. அந்த விபூதியை நான் அவங்களுக்கு இங்கேருந்து நான் பார்சலில் அமுச்சு விட்றேன். அந்த விபூதியை அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சுங்க. அந்த விபூதியை அவங்க பயபக்தியாக எடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க இப்போது அந்த ஸ்ட்ரோக்கில் இருந்து கிட்டத்தட்ட வெளியே வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஐயா அவர்கள் சொன்னது என்ன, யாருக்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாது, இதுக்கு இது வியாபாரமாகவும் செய்யக்கூடாது. இந்த விபூதி ஒரு ஆள் மனதில் இருக்கக்கூடிய தெளிவை நம்மளுக்கு கொடுத்துருங்க. இந்த விபூதி நீங்கள் வாங்கி பயன்படுத்தி, நான் விளம்பரத்துக்கோசரம் நான் இங்கே பேசலைங்க, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் அனுபவித்த விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் விபூதி வாங்குங்கன்னு சொல்லி நான் எதுவும் சொல்லவே இல்லை. இந்த மாதிரியான ஒரு விபூதியை நாங்கள் தயாரித்து வச்சிருக்கோம் அப்படின்னா நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா எல்லாமே ரகசியமாக இருந்தால் வாழ்க்கையில் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். ம் அந்த விபூதியை ஒரு நாள் நான் வந்து ஒரு பெரிய ஆளை ஒருத்தர் நான் பார்க்க போகணும். அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருக்குது. அந்த விபூதியை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போகிறேன். போகும்போது நிறைய பாசிட்டிவான எண்ணங்கள் எனக்குள்ளே க்ரியேட் ஆச்சு. அப்போ தான் அதோடைய மகிமைகள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இன்றைக்கும் நம்முடைய அலுவலகத்தில் அதை பாதுகாத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரியான அரிய தகவல்களை நாடியில் ஐயா அவர்கள் சொல்கிறது உண்டு. எப்போவுமே எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அந்த உயிரில்லாத அந்த நோட்டு, அழியக்கூடிய அந்த பேப்பருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா சித்தர்கள் பேச மாட்டாங்க சார். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் எனக்கு ஜீவனாடி பார்க்கணும் சார், எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க. ஜீவனாடின்னு சொல்கிறது ஏற்கனவே எழுதி வச்சுட்டு படிக்கிறது அல்ல. நீங்கள் வந்து உட்காரும் போது சித்தர்கள் வந்து பேச மாட்டாங்க, அவங்களுக்கு அது வேலை இல்லை. எப்போதுமே உங்கள் பேர்களை கொடுத்தோம்னா பதிவு செஞ்சு வைப்போம், உங்களுக்கு வந்தால் அந்த நேரத்துக்கு சொல்லுவோம், அவ்வளோதான். சித்தர்கள் விருப்பப்படணும்ல. இதென்ன மனுஷன் மனுஷனாக பேசுறது? நிறைய பேருக்கு இந்த புரிதல்கள் இல்லாமே போயிடுச்சு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கும் போது இந்த விபூதியை பற்றியான ஒரு தகவல்களை மக்களுக்கு சொல்லிடணும். இந்த மாதிரி ஒரு விபூதி தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த விபூதி நம்மளை, நம்மளுடைய மனநிலையை, நம்மளுடைய ஆற்றலை மேம்படுத்துது. இதை மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இதுக்கு நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஒரே ஒரு ஒரு அன்பு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, இதை வந்து நான் வந்து மக்களுக்கு எல்லாருடைய வீடுகளுக்கும் இந்த விபூதியை கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு என்ன பண்ணலாம்? நீங்களே ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஏன்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டு வியாபாரமாக போயிடக்கூடாது. கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நான் நீங்கள் சொல்கிறதுபடி ஒரு யோசனை செய்து எல்லாருக்கிட்டையும் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நாடியில் சொன்ன அந்த விபூதி எல்லாருமே நெற்றியில் வச்சுட்டு வாங்க, மாற்றங்கள் நடக்கும். இதுக்கு கொரியர் சார்ஜ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களே இந்த பார்க்கக்கூடிய நேர்கள்கிட்டே விட்டுட்டுட்டேன். இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நான் இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். யாருமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. நான் கூட இந்த வீடியோ தொகுப்பு பேசுறதுக்கு முன்னாடி கூட சில நண்பர்கள்கிட்ட கேட்டேன், ஜி நீங்கள் என்ன ஜி நீங்கள் போயிட்டு மக்கள்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் ஒரு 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 விஷயத்தை கோட் பண்ணி நீங்கள் போடுங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் பாவம், தப்பு. என்ன நம்பி அற்புதமகானை நம்பி வீடியோ பார்க்குறாங்க. யாருக்கும் தர்ம சங்கடங்களை எந்த நேரங்களும் ஏற்படுத்தக்கூடாது. நிறைய விதமான முதல்ல மனமாற்றங்கள். ஒருத்தர் ரொம்ப தெளிவாக இருப்பான். இந்த விபூதி நீங்கள் வைக்கும் போது அவ்வளோ பாசிட்டிவாக நீங்கள் உணர்வீங்க. இதை எப்படியாவது உங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துடணும். அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ தொகுப்பு. இரவு பத்து மணிக்கு நம்மளுடைய நாடி அனுபவங்கள் வீடியோவில் பார்க்கலாம். பா இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னென்ன இது எப்படி கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லக்கூடிய ஐடியாவை எனக்கு கொடுங்க. உங்ககிட்டே கேட்குறேன். இந்த விபூதி வச்சுக்கிறதுனால மூணு விஷயங்கள் நடக்குங்க. மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியம், நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். இது வந்து நான் தினந்தோறும் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மூணு விஷயங்களும் அதில் கிடைக்கும். இதை உங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அது அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் பேசியிருக்கேன். சரி, எல்லாருக்கும் எல்லா விதமான அற்புதங்களும் அனுகிரகங்களும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் பரிபூர்ணமாக கொடுக்கட்டும். எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நைட்டு நம்மளுடைய ரெகுலர் வீடியோவில் சந்திப்போம்.